நாம் அன்றாடம் பேசுகிற பேச்சில கூட சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொல்லுவோம். யாராவது அவருக்கு தோன்றியது போல நடந்து கொண்டிருந்தால் அவருக்கு என்னய்யா சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு பழகிட்டோம். ஆனால் அந்த பழமொழியினுடைய உண்மையான பொருள் என்னவென்றால், ஒரு சித்தனுடைய போக்கு என்னவோ அதுதான் சிவனுடைய போக்கு. அவருக்கென்று ஒரு போக்கு கிடையாது. அவருடைய ஒவ்வொரு செயல்முறையும் நடைமுறையும் சிவனுடைய ஆணையின்படி நிகழ்வது என்பதைத்தான் அந்த பழமொழி குறிக்கிறது. அப்படி வாழ்ந்த சித்தர்களில் குறிப்பிடத்தக்கவராக விளங்குபவர் சித்தர் சிவவாக்கியர். அவர் சொன்ன வாக்கியம் அனைத்துமே சிவவாக்கியம். அவர் வாக்கியங்கள் அல்ல, அவர் தவத்தினால் அவருக்கு விளைந்த சிவவாக்கியம். தனதுரை எனதுரையா கொண்டு என்று ஞானசம்பந்தர் சொல்லுகிறார் இல்லையா, அதுபோல நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை என்று வள்ளல் பெருமான் பாடுவது போல தன்னிடமிருந்து வருகிற வாக்கு ஒவ்வொன்றும் சிவனுடைய வாக்கு என்ற பொருளில் சிவவாக்கியம் என்று தன்னுடைய படைப்புகளை வெளிப்படுத்தியதால் அந்த சித்தர் சிவவாக்கியர் என்று வணங்கப்படுகிறார்.